Praise the Lord. இந்த நாளிலே ஒரு வசனத்தை குறித்து நம்ம தியானிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் முதலாம் அதிகாரத்தில் முதலாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அந்த வார்த்தை மனுஷனுக்கு ஜீவனமாக இருக்குது என்று சொல்லுகிறது. என் தேவ பிள்ளைகளே, நம் தேவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மாம்சமாக வெளிப்படுறதுக்கு முன்பாக அவர் ஆவியாக இருந்து அந்த அவர் வார்த்தையாக நமக்கு வெளிப்பட்டார். இந்த வார்த்தையை கொண்டு வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் எல்லா மச்சங்களையும் எல்லா கிரகங்களையும் அவருடைய வார்த்தையினால் உருவாக்கி சகலத்தையும் உண்டாக்கினார் என்பதை வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இந்த வேத புஸ்தகத்தில் அவர் இல்லாமல் இந்த உலகம் உண்டாகவில்லை என்று தெளிவாக சொல்லுகிறது. என் தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை உங்களை ஆறுதல் படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த வார்த்தை உங்களை நித்தியத்துக்கு ஏதுவாக கொண்டு போவதா இருக்கும். இந்த வார்த்தை உங்களை எல்லா விதத்திலையும் மேன்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அவர் வார்த்தையா இருக்கார். அந்த வார்த்தை உன்னுடைய இருதயத்தில் அது ஆழமாக எழுதப்பட வேண்டும். அது உங்களுக்குள்ள நிலைத்திருக்க வேண்டும். அப்படியாக இருக்கும்போது இந்த வார்த்தை வேதம் சொல்லுகிறது, வானம் பூமியும் ஒழிந்து போனாலும் என்னுடைய வார்த்தை ஒரு காலம் ஒழிந்து போகாது. அந்த வார்த்தை அவருடைய சொன்ன வார்த்தை, அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை, அதன் காரியத்தை செய்யாம அதை திரும்ப வராதா. நீங்க அந்த வார்த்தையை கேட்கும்போது அதை உறுதியாக நம்புங்க. உங்களுக்கு அந்த வார்த்தை பலன் கொடுக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக, மகத்துவமான நாளாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நடத்துவாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.